வணக்கம் வாய்ஸ் ஆஃப் my politics நேயர்களே. Saudi Arabia வில் இந்தியர்களுக்கு மிகவும் சோகமான நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. Saudi Arabia வில் டீசல் லாரி மோதி பஸ் தீ பிடித்ததில் மெக்காவுக்கு புனித பயணம் சென்ற இந்தியர்கள் நாற்பத்தைந்து பேர் உடல் கருகி பலியானார்கள். இதில் தெலுங்கானாவை வசித்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த பதினெட்டு பேர் உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. Saudi Arabia வின் மெக்கா மற்றும் மதினா நகரங்கள் முஸ்லிம்களின் புனித பூமியாக விளங்குகின்றன. உலகம் முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் நாள்தோறும் இந்த நகரங்களுக்கு புனித பயணம் சென்று வருகின்றனர். அதேபோல இந்தியாவின் பல பகுதிகளில் இருந்தும் மெக்கா மற்றும் மதினாவுக்கு ஏராளமானோர் புனித பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் தெலுங்கானாவைச் சேர்ந்த ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என ஐம்பத்தி நாலு பேர் கொண்ட ஒரு குழுவினர் கடந்த ஒன்பதாம் தேதி மெக்கா மதினா புனித பயணம் சென்றிருந்தனர். இவர்கள் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி சொந்த ஊர் திரும்ப திட்டமிட்டிருந்தனர். ஹைதராபாத்திலிருந்து விமானம் மூலம் புறப்பட்ட அவர்கள் முதலில் மெக்காவுக்கு சென்றனர். அங்கே சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பின்னர் அங்கிருந்து நேற்று முன்தினம் இரவு மதினாவுக்கு புறப்பட்டனர். இதற்காக பஸ் ஒன்றை ஏற்பாடு செய்து அதில் நாற்பத்தாறு பேர் சென்று கொண்டிருந்தனர். மீதமுள்ள எட்டு பேரில் நாலு பேர் காரில் மதினாவிற்கு ஏற்கனவே புறப்பட்ட நிலையில் நாலு பேர் மெக்காவிலேயே இருந்தனர். மதினாவுக்கு இந்தியர்கள் சென்ற பஸ் மீது டீசல் லாரி ஏற்றி வந்த லாரி டேங்கர் ஒன்று பயங்கரமாக மோதியது. இந்திய நேரப்படி நேற்று அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் மதினாவுக்கு சுமார் நாற்பது கிலோமீட்டர் முன்னதாக இந்த பயங்கரம் நிகழ்ந்தது. விபத்து நடந்தவுடனே பஸ்ஸில் தீப்பிடித்து கொண்டது. மளமளவென எரிந்த தீ பஸ் முழுவதையும் சூழ்ந்து கொண்டது. இதனால் அந்த பகுதி முழுவதும் தீப்பிழம்பாக காட்சியளித்தது. மேலும் இந்த இடம் முழுவதையும் கரும்புகை சூழ்ந்து கொண்டது. அதிகாலை நேரத்தில் இந்த விபத்து நடந்ததால் அப்போது பஸ்ஸில் இருந்தவர்கள் அனைவரும் தூங்கிக் கொண்டிருந்தனர். என்ன நடக்கிறதென்றே அறிவதற்குள் அவர்கள் தீயில் சிக்கிக் கொண்டனர். இந்த பயங்கர சம்பவத்தில் பஸ்ஸில் இருந்து நாற்பத்தைந்து பேர் உடல் கருகி பரிதாபமாக உயிரிழந்தனர். சைப் என்பவர் பலத்த காயத்துடன் மீட்கப்பட்டு ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வருகிறார். விபத்து நடந்தவுடன் கண்ணாடியை உடைத்து கொண்டு கீழே குதித்ததால் அவர் உயிர் தப்பினார். உயிர் இழந்தவர்களில் பதினெட்டு பெண்கள் மற்றும் பற்று பத்து குழந்தைகள் அடங்குவர். விபத்து நடந்தும் உள்ளூர் மக்கள் விரைந்து சென்று மீட்பு பணிகளை தொடங்கினர். ஆனால் தீ கொழுந்துவிட்டு எரிந்ததால் விரைவாக மீட்பு பணிகள் செய்ய முடியவில்லை. பின்னர் தீயணைப்பு படையினரும் போலீசாரும் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து தீயை அணைக்கும் பணியில் இறங்கினர். நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்த அவர்கள் பஸ்ஸுக்குள் உடல் கருகி இருந்து கிடந்தவர்களை மீட்டனர். இதில் பல உடல்களை அடையாளம் காண முடியாத அளவுக்கு கரிக்கட்டை போல கிடந்தது காண்போரை கண்கலங்கச் செய்தது. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் வித்யா நகரைச் சேர்ந்தவர் நஜருதீன், ஓய்வு பெற்ற ரயில்வே ஊழியர். இவரது குடும்பத்தாரைச் சேர்ந்த பதினெட்டு பேர்தான் இந்த கோர விபத்தில் பலியாகியுள்ளனர். நஜருதீன், அவரது மனைவி, அவர்களது மகன்கள், மகள்கள், பேரன்கள், பேத்திகள் என பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இதனால் இவர்களது குடும்பத்தினர் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். இதேபோல் மற்றொரு குடும்பத்தைச் சேர்ந்த எட்டு பேரும் இறந்துள்ளனர். இதற்கிடையே டேங்கர் லாரி மீது பஸ் மோதிய விபத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் உயிரிழந்த தகவல் அறிந்ததும் ரியாத்தில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். மேலும் ஜெட்டா மற்றும் மதினாவில் உள்ள இந்திய துணை தூதரக ஊழியர்களும் அங்கே விரைந்து சென்றனர். அவர்கள் மீட்பு பணிகளை மேற்பார்வையிட்டனர். பின்னர் டெல்லியில் உள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர்களும் மற்றும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களும் ஆழ்ந்த துயரத்தில் உள்ளனர். பின்னர் டெல்லியில் உள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர்களுக்கும் மற்றும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டன. ரியாத்தில் உள்ள இந்திய தூதரகம் மற்றும் ஜெட்டாவில் உள்ள துணை தூதரகமும் அனைத்து உதவிகளும் செய்து வருவதாக மத்திய அரசும் Saudi Arabia அதிகாரிகளுடன் தொடர்ந்து பேசி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர், மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை மந்திரி கிரண், தெலுங்கானா முதல் மந்திரி ரேவந்த் ரெட்டி உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். விபத்து குறித்து தகவல் அறிந்ததும் முதல் மந்திரி ரேவந்த் ரெட்டி அதிகாரிகளை முடுக்கிவிட்டார். குறிப்பாக விபத்து குறித்த தகவல் அறிவதற்கு உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கும் உதவும் அனைத்து பணிகளையும் துரிதப்படுத்தியிருக்கிறார். Saudi Arabia வில் ஏற்பட்ட விபத்தில் ஏராளமான இந்தியர்கள் உயிரிழந்த சம்பவம் தெலுங்கானா மட்டுமின்றி நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த வீடியோ மூலமாக உயிரிழந்த குடும்பத்திற்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக்கிறேன். உங்களுடைய அனுதாபங்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இது மாதிரியான வீடியோக்கள் மற்றும் செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம வாய்ஸ் ஆஃப் my politics சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.